ஆனால் இப்போதைக்கு தனித்துவமான கட்சியா வந்து நாம் தமிழர் இருக்கு. இந்த மாதிரி விக்கிரவாண்டி தேர்தல் இடைத்தேர்தல் வரைக்கும் தனித்து போட்டிடுறாங்க. அந்த வகையில வந்து நாம் தமிழரை ஒப்பிட்டு பேச முடியாதுன்ற Vck அரசியல் வரலாற்றுல எப்பவுமே வந்து தேர்தலை வந்து தனித்து நின்று போட்டிட்டு அவங்களுடைய வாக்கு சதவீதம் எவ்வளவுன்றதை காட்டல, இது வரைக்கும் காட்டல. இப்போதைக்கு ஒரு 8% வாக்கு வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சிக்காக விழுந்த வாக்கு. சீமானுடைய தொண்டர்களா இருக்கட்டும், அது திருமாவளவன் தொண்டர்களா இருக்கட்டும், அவங்க கட்சி அவங்க பாதையில போயிட்டு இருக்கிறாங்க. அப்படின்னா சில நேரங்கள்ல சில உரசல்கள் வரும். Vck வில் வந்து திமுகவோட கூட்டணிக்கு போகணும்னு விரும்புறவங்க கொஞ்சம் பேர் இருப்பாங்க, அண்ணா திமுக கூட்டணிக்கு போகணும்னு சொல்லி சில பேர் இருப்பாங்க. நாம் தமிழர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தாங்க, அரிசியோ பருப்பு ஏதோ ஒரு உதவி கொடுத்தாங்க. ஆனா அது மட்டும் அதை கூட கொடுக்கலன்னு சொல்ல வரேன் நான்.
arasiyal vetti Pechu நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். நீங்க நம்ம இந்த நிகழ்ச்சியில யாரோட இணைஞ்சிருக்கிறோம் அப்படின்னா திரு மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான che guevara jaishankar அவர்களோட தான் இணைஞ்சிருக்கோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ seeman அண்ட் திருமா இவங்க ரெண்டு பேருமே தமிழ் தமிழ்னு தான் பேசிட்டு இருந்தாங்க. இப்போ அதுல இருந்து seeman அவர்கள் தனியா பிரிஞ்சு போய் ஒரு நாம் தமிழர்னு ஒரு கட்சியை உருவாக்கி தமிழ்நாட்டுல இப்போ 3வது 4வதுன்ற இடத்துல நிக்கிற மாதிரி ஒரு கட்சியா இருக்கு. பட் திருமா அவர்கள் திமுக கூட ஒட்டுமில்லை வரவும் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க கூடயே சேர்ந்து இப்போ கட்சியில இது பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர்த்துல யாருக்கு வாக்கு வங்கி அதிகம்னு நினைக்கிறீங்க நீங்க?
அப்படி ஒரு பார்வையை வந்து நம்ம வைக்கிறதே முதல்ல முடியாது, வைக்க முடியாது. ஏன்னா முதல்ல வந்து இங்கே வந்து அது வந்து Vck வாக இருக்கட்டும், அல்லது பாட்டாளி மக்கள் கட்சியாக இருக்கட்டும், அல்லது நாம் தமிழர் இப்போ இருக்கிறோம், இவங்க எல்லாருமே வந்து ஒரே ஒரு விஷயத்துல ஒரே கோட்டை நிற்பாங்க. ஆளும் திமுக அண்ணா திமுக எதிர்த்து அரசியல் கட்சி தொடங்கினவங்க. காலப்போக்கில் வந்து அந்த வெற்றின்ற அந்த இலக்கில் வந்து அது Vck வாக இருக்கட்டும் அல்லது பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக திமுக கூட்டணிக்கு போயிட்டாங்க.
ம்.
இதுல மாறுபட்டு நிற்கிறது வந்து நாம் தமிழர் இது வரைக்கும் கூட்டணிக்கு போகல, இது வரைக்கும் கூட்டணிக்கு போகல.
ம்.
கடந்த தேர்தலில் வந்து ஆதரவு மட்டும் கேட்டாருன்ற அந்த நிலையில நிற்கிறாங்க. நாம் தமிழர் இன்னும் வந்து தனித்து தான் போட்டிட்டு இருக்கு இது வரைக்கும். அந்த வகையில் அந்த டிஃபரன்ஸ் வேணா நம்ம சொல்லலாம். Vck வுக்கும் நாம் தமிழுக்கும் அந்த டிஃபரன்ஸ் இருக்கு. இவங்க கூட்டணியில போய் ஐக்கியம் ஆயிட்டாங்க, இவங்க கூட்டணிக்கு போகாம இருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியும் நீங்க வந்து அதே மாதிரி தான், அதே நிலைப்பாடு தான். அப்படி இருக்கும்போது இங்க வந்து தனித்து வந்து போட்டியிடக்கூடிய நாம் தமிழர் வந்து நீங்க Vck வோட ஒப்பிட முடியாதுன்னு சொல்ல வரேன் நான். அது டெக்னிக்கலா ராங் அது.
எப்படி சொல்றீங்க?
ஏன்னா இவங்க வந்து தனித்து இப்போ ஆரம்ப காலத்துல வந்து இவங்க என்ன செஞ்சாங்கன்னா, தேர்தல் பாதை திருடர் பாதை, Vck தேர்தல் பாதை திருடர் பாதை, அதை வந்து புறக்கணிப்போம், தேர்தலை புறக்கணிப்போம் சொல்லிட்டு சில வந்து வட மாவட்டங்கள் பெரிய அளவில் வந்து தாக்கம் அதிகமாக இருந்துச்சு, தேர்தலை புறக்கணிச்சாங்க.
ம். ம். ம்.
ஆனால் அவங்களுடைய அரசியல் வரலாற்றுல, Vck அரசியல் வரலாற்றுல எப்பவுமே வந்து தேர்தலை வந்து தனித்து நின்று போட்டிட்டு அவங்களுடைய வாக்கு சதவீதம் எவ்வளவுன்றதை காட்டல, இது வரைக்கும் காட்டல.
ம். காட்டல.
இது வரைக்கும் அவங்க வந்து அவங்க வரலாறுலயே வந்து கூட்டணியில தான் போயிட்டு இருக்காங்க.
கூட்டணி வச்சுதான்
கூட்டணி இருக்கும்போது எப்படி நீங்க கவுண்ட் பண்ணுவீங்க?
பண்ண முடியாது.
இப்போ கூட்டணி வந்து இப்போ நான் கேட்கிறேன், ஒரு 6 கட்சி 8 கட்சி கூட்டணி இருக்கு சார் திமுகவோட.
தனிச்சு இந்த வாட்டி தனிச்சு வருவாங்களா? ஓகே.
அவங்க வாக்கு சதவீதம் காட்டுறாங்க, 30% 35% காட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுல வந்து Vck எத்தனை பங்குன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
தெரியாது.
மொத்தமா இருக்கு சார்.
ம்.
மொத்தமா இருக்கிறதுல வந்து இதுல எது வந்து பாத்தீங்கன்னா வந்து Vck வாக்கு, Vck விழுந்தது வாக்கு, திமுக விழுந்த வாக்கு எது, கம்யூனிஸ்ட் விழுந்த வாக்கு, எப்படி நீங்க தனியா பிரிப்பீங்க?
பிரிக்க முடியாது.
பிரிக்க முடியாது.
கண்டிப்பா பிரிக்க முடியாது.
அப்போ வந்து தனித்து நின்னாதான் அவங்களுடைய பலம் எவ்வளவுன்றது தெரியும். அந்த இதே நிலைப்பாடு தான் வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கும், சரிங்களா?
ம். தனிச்சு நின்னாதான் அவங்க
ஆமா, எவ்வளவு வாக்கு சதவீதம் காட்ட முடியும், சரிங்களா? அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து இந்த தேர்தல் நான் சொல்லக்கூடிய இந்த கடந்த மக்களவை தேர்தலாக இருக்கட்டும், அது இடைத்தேர்தலாக இருக்கட்டும், எந்த தேர்தலாக தனித்து நின்று இவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட வாக்கு சதவீதம் இன்க்ரீஸ் ஆகி வந்துகிட்டே இருக்கு.
ஓகே.
எது? நாம் தமிழர் இப்போதைக்கு ஒரு 8% வாக்கு வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
நாம் தமிழர். ம்.
இது வந்து முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சிக்காக விழுந்த வாக்கு, சரிங்களா?
ஓகே. ஆமா.
அதில் வந்து யாரும் வந்து வந்து எங்களால் தான் இந்த வாக்கு விழுந்தது அப்படின்னு சொல்ல முடியாது.
கண்டிப்பா.
கரெக்டாக நான் சொல்றது?
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்படி இருக்கும்போது யாருக்கு வாக்கு சதவீதம் அதிகம்னு நீங்க கேட்டீங்கன்னா இங்க வந்து
நிரூபிக்கப்படலை.
நிரூபிக்கப்படலை, சரிங்களா?
ஓகே.
Vck தரப்பு வந்து தனித்து நின்று என்னுடைய வாக்கு சதவீதம் எவ்வளோன்றது நிரூபிக்கப்படலை.
ம். நிரூபிக்கப்படலை.
நிரூபிக்கப்பட்ட வந்து கட்சியோட சேர்த்து நீங்க ஒப்பிட்டு பார்க்கறதே தவறுன்னு சொல்ல வரேன்.
கண்டிப்பா.
நான் சொல்ல புரியுதுமா உங்களுக்கு?
ம். புரியுது, புரியுது.
ஸோ அது பார்க்க முடியாது, அவங்க வந்து பார்க்க முடியாது.
கண்டிப்பா. அவங்க கூட்டணி கட்சியோட இருக்கிறாங்க.
இவங்க ஆமா கூட்டணிகள்னால அவங்க எவ்வளவு வாக்கு சதவீதம் அப்படி தனித்து நின்னாங்கன்னா சொல்லலாம்.
இவங்க தனியா இருக்கிறதுனால ஒப்பிட்டு கண்டிப்பா.
ஆனா எந்த காலத்திலும் தனித்து அவங்க வரலாறு, அரசியல் வரலாற்றுலயே அவங்க தனித்து நின்று போட்டிட்டு ஏதாவது அண்ணா திமுக இல்ல திமுக, பெரும்பாலும் திமுக போயிருக்காங்க.
நின்னதே கிடையாது இது வரைக்கும். Okay, okay.
பாட்டாளி மக்கள் பெரும்பாலும் அண்ணா திமுக போயிருக்கு.
ம்.
ஆனா இவங்கெல்லாம் யாரை எதிர்த்து அரசியல் கட்சி தொடங்கினாங்க?
திமுக
திமுக திராவிட கட்சி எதிர்த்து அரசியல் தொடங்கினாங்க. ஆனா அவங்களோட சேர்ந்து ஐக்கியம் ஆயிட்டாங்க, கூட்டணியில ஐக்கியம் ஆயிட்டாங்க. இவங்க வந்து தனித்து இன்னைக்கு இந்த தேர்தல் வரைக்கும், இடைத்தேர்தல் வரைக்கும், அந்த ஈரோடு சாரி விக்கிரவாண்டி தேர்தல் இடைத்தேர்தல் வரைக்கும் தனித்து போட்டிடுறாங்க.
தனித்தனி
அந்த வகையில வந்து நாம் தமிழர் ஒப்பிட்டு பேச முடியாதுன்ற, மற்ற கட்சிகளோட எந்த கட்சிகளோட ஒப்பிட்டு பேச முடியாது.
எந்த கட்சியும். ஓகே.
இப்போ வரைக்கும் தனித்துவமா தான் இருக்கு.
ம்.
எதிர்காலம் என்ன ஆகும்னு என்ன கேட்கறீங்க?
கண்டிப்பா. தெரியாது.
ஆமா, எதிர்காலத்துல அவரை தான் கேட்கணும், சீமான் தான் கேட்கணும்.
எதிர்காலத்துல கூட்டணி வச்சா அவங்க தான். கண்டிப்பா.
ஏன்னா நேற்று கூட கேட்டபோது ஒரு வார்த்தை சொன்னார்,
ம்.
Vijay யோட தவெக கட்சியோட நீங்கன்னா தம்பி தான் முடிவு பண்ணணும்னு சொல்றாரு.
ஆமா. Vijay யோட கூட்டணி வைக்கிறவங்க
அப்ப என்ன பொருள் இருக்கு?
அதுக்கு
அப்ப அதுக்கு என்ன பொருள் அது?
வைக்கலாம், வைக்காமலும் இருக்கலாம். அந்த மாதிரி இவங்க வைக்கணும்ன்ற விருப்பத்தோட இருக்கிறாங்க.
தம்பி தான் முடிவு பண்ணணும்னா தம்பி இப்போ கூட்டணிக்கு கூப்பிட்டா, அதான் தம்பி கூட்டணிக்கு வந்து அழைச்சா போவேன்னு தானே அர்த்தம்.
கண்டிப்பா.
இப்போ தேர்தல் வரட்டும் நான் முடிவு பண்றேன்னு சொல்றது வேற, அது தம்பி தான் முடிவு பண்ணணும்னு சொன்னாலே முடிஞ்சிச்சாங்க.
அது வேற, இது வேற. இவங்களும் எண்ணத்துல இருக்கிறாங்க, கூட்டணி வைக்கலாங்கிற எண்ணத்துல இருக்காங்க.
நான் இருக்கிறத நான் சொல்றேன், கரெக்டுங்களா? அது இருக்கிறத நான் சொல்றேன், பார்க்கலாம்.
கண்டிப்பா. ம். திருமாவுக்கு தனிப்பட்ட
சில நேரங்கள்ல சீமான் வந்து பத்திரிகையாளர் கூட்டத்தை வந்து கேட்கப்படுற கேள்விகளுக்கு வந்து எமோஷனல் ஆகாம பதில் சொன்னார்னா கரெக்டா இருக்கும்.
கண்டிப்பா.
நிதானமா கூட பதில் சொல்லலாம்.
எமோஷனல்ல ஓவரா பேசிடுறாரு.
ஆமா, சில நேரத்துல வந்து தெரிஞ்சு பேசுறாரா தெரியாத பேசுறாரா, இல்ல உள்ள ஒண்ணு மனசுல வச்சுக்கிட்டு திடீர்னு ஒரு ஆவேசமா வாயிலிருந்து வார்த்தை விழுந்திருந்தா தெரியல.
ம்.
கொஞ்சம் நிதானமா பேசணும்ன்றாங்க. பத்திரிகையாளர் கேட்கும்போது கேள்வி கேட்டுதான் தீருவாங்க.
ம். அவங்க கேள்விக்கு அவங்க பதில் சொல்றதுதான் அவங்களோட, உனக்கு பதில் சொல்ல முடியாது.
கேட்கறது தான் அவங்க வேலை. அந்த பதில் போது என்ன சொல்றாருன்னா, தம்பி தான் முடிவு பண்ணுன்ட்டாரு.
கண்டிப்பா.
இதே விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வரப்போ என்ன கேட்டா அண்ணனை தேடி தான் தம்பி வரணும்ட்டாரு. அதையும் நீங்க கேட்டீங்களா?
கண்டிப்பா.
அண்ணனை தேடி தான் தம்பி வரணும்னு சொன்னாரு.
ம்.
இப்ப என்ன சொல்றாரு, தம்பி தான் முடிவு பண்ணுன்றாரு.
கண்டிப்பா. வாக்கு சதவீதம் Vijay கட்சிக்கு அதிகமா இருக்குன்றாங்க,
இதை சொன்னா என்ன சொல்லுவாங்க? நாம் தமிழ் தம்பிங்க என்ன சொல்லுவாங்க சொல்லுங்க? என்ன சொல்லுவாங்க சொல்லுங்க?
பயப்படுறாங்கன்னு சொல்லுவாங்க.
என்ன சொல்லுவாங்க சொல்லுங்க?
ம். நீங்க அங்க சப்போர்ட் பண்ணி பேசுறீங்க.
ஆஹா, இவங்க வந்து 2 ரூபா ஊப்பி திமுக காசு வாங்கிட்டான், Vijay கிட்ட காசு வாங்கிட்டான், இல்ல எங்கேயாவது காசு வாங்கிட்டான்னு சொல்லி சொல்லுவாங்க.
200 ஓபி. 200.
இதான் உண்மை.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆனா நான் சொல்றது கரெக்டா?
கரெக்ட் தான்.
அங்க அன்னைக்கு என்ன வார்த்தை, இன்னைக்கு அதுதான் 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 சிக்கல்ன்றது.
வார்த்தை ஒரே வார்த்தையில இல்லாம மாத்தி மாத்தி சொல்லிக்கிட்டே இருக்காங்க ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு மாதிரி.
அதுதான்.
கண்டிப்பா.
அதனால பார்க்கலாம்.
ம்.
ஆனால் இப்போதைக்கு தனித்துவமான கட்சியா வந்து நாம் தமிழர் இருக்கு.
இப்படியே இருந்தா ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா பிற்காலத்துல?
இல்ல சார், எனக்கு தெரிஞ்சிருக்கும் கூட்டணிக்கு போகணும், கூட்டணிக்கு போகணும்.
ம்.
ஆனா அந்த கூட்டணிக்கு போகக்கூடிய அந்த காலகட்டம் ஒன்று இருந்தது.
ம். ம்.
அப்பெல்லாம் இவர் மிஸ் பண்ணிட்டாருன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே. எந்த கட்சிகளோட அப்படி கூட்டணி?
யாரு இல்ல வாய்ப்பு வந்து இவருக்கு வந்து 21லயே வந்து அதிமுக போயிருக்கலாம்.
ம். போயிருந்தா
போயிருந்தா ஒரு 20 எம்எல்ஏவாவது வந்திருக்கோம்ல.
கண்டிப்பா.
அதை வந்து மக்களவை தேர்தலாக போயிருக்கலாம். இப்போ அதுல வந்து ஒரு 5 எம்பியாவது கிடைச்சிருக்கும்.
ம். ம். ம்.
ஒரு வலுவான கூட்டணியா இருந்திருக்கும் இல்லையா?
கண்டிப்பா.
அந்த வாய்ப்பெல்லாம் வந்து, அதாவது கூட்டணி சேரக்கூடிய வாய்ப்பெல்லாம் மிஸ் பண்ணிட்டாரு.
ம்.
பட் இப்போ ஒன்றும் 26ல வந்து இதை விட்டாச்சுன்னா அவ்வளவுதான்.
Vijay ஓட கூட்டணி வைக்கிறத விட்டாங்கன்னா ம்.
Vijay உம் வராது சார், அதிமுகவும் வலுவா இருக்கு.
அதிமுக கூட சேரலாம்.
அதிமுக வலுவா இருக்குன்னா என்ன, இருக்கிற வலிமையில இருக்கிறாங்க. கடந்த அந்த ஜெயலலிதா பீரியட்ல இருந்த வலிமை இல்ல.
பழைய வலிமையில அப்படியே இருக்கு. அந்த வலிமையில இருந்து கொஞ்சம் குறை இருந்தாலும் வலிமையோட இருக்காங்கன்றீங்க.
பட் இருக்கிற அதாவது இருக்கிற கட்சியில திமுக அடுத்தது வலிமையான கட்சியா வந்து இருக்கு, அதிமுக இருக்கு.
ம். அதிமுக. ஆமா, கண்டிப்பா.
அப்ப அந்த வலிமையான கட்சியோட சேர்ந்து உங்களுடைய வலிமையும் சேர்ந்தால் ஒரு ஸ்ட்ராங்கா வந்து அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆமா
மேக்சிமம் திமுக அளவுக்கு வரலனாலும் கொஞ்சம் மீடியமா தான் இருக்காங்க.
ஆமா, ஒரு அளவுக்கு இல்ல கண்டிப்பா வந்து நீங்க ஒரு இப்பதான் சொல்றேன்ல சார், இப்போ அந்த இப்ப நாம் தமிழர் மிகப்பெரிய பலவீனமா பார்க்கப்படுறது என்ன தெரியுங்களா? யாருக்குமே வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினரோ எதுவுமே இல்லை.
எதுவுமே இல்லை. கண்டிப்பா.
அது வந்து மிகப்பெரிய பலவீனம். அது ஒரு காலகட்டம் இருக்கு சார்.
ம்.
நீங்க எவ்வளவு காலத்துக்கு நீங்க இப்படியே ஒரு 20 வருஷமா நான் கட்சி நடத்துறேன், ஆனா ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட கிடையாது சொல்ல முடியுமா? ஒண்ணு முட்டி மோதி ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஜெயிச்சு ஒரு வெளிச்சத்தை காட்டிடணும், அப்பதான் நிற்பாங்க.
ஒருத்தரா கண்டிப்பா முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை கொடுத்தா அதுக்கடுத்து மேல
நீங்க எவ்வளவு காலத்துக்கு நீங்க இப்படியே வந்து நீங்க வந்து தத்துவத்தை பேசிக்கிட்டு நீங்க வந்து இப்படியே உருட்டிட்டு போக முடியாதுல்ல.
கண்டிப்பா முடியாது.
அப்ப அந்த கட்சியில வந்து ஒரு 10 பேர் அந்த அந்த பதவியை எட்டணும்ல சார். ஒரு 10 எம்எல்ஏ வரட்டும் இல்லையா?
ம். கண்டிப்பா.
அதுதானே கரெக்டு. இப்ப விஜயகாந்த் வந்து கூட்டணி வச்சார் சார், எதிர்கட்சி தலைவர் ஆயிட்டாரு.
கண்டிப்பா. ம்.
எல்லாரும் என்ன சொல்றாங்க, கூட்டணி வச்சா அழிஞ்சிட்டாரு. கிடையாது.
ம்.
கூட்டணி வச்சதுனால்தான் அவர் எதிர்கட்சி தலைவராகி திமுக 3வது இடத்துக்கு தள்ளினாரு சட்டமன்றத்துல.
கண்டிப்பா. கண்டிப்பா.
அதுக்கு அடுத்த அரசியல் நகர்வு தவறாச்சு, அது வேணா சொல்லலாம்.
ம்.
சும்மா தெரியாம வந்து கேட்டா அவர் வந்து கூட்டணி வச்சாரு, கூட்டணி வச்சாரு, கூட்டணி வச்சாரு. கூட்டணி வச்சது மட்டும் கிடையாது, கூட்டணி வச்சதுனாலதான் அவர் எதிர்கட்சி தலைவரானார்.
ம். கண்டிப்பா.
சரிங்களா?
கண்டிப்பா.
கூட்டணி வைக்காம இருந்தாருன்னு கேட்டீங்கன்னா அப்ப எதிர்கட்சி தலைவர் வந்து திமுக தான் இருந்திருப்பாங்க எதிர்கட்சி நிலையில.
கண்டிப்பா.
அடுத்தது வந்து கேட்டீங்கன்னா அரசியல் நகர்வுல தவறாச்சு. அடுத்த கட்டம் வந்து அடுத்த கட்டம் வந்து dmk வந்து அலைன்ஸ் கூப்பிட்டாங்க, போயிருக்கும்.
அவங்க திமுக காட்டுறதுனால ம்.
அப்போ 54 எம்எல்ஏ 54 சீட்டு கொடுக்குறேன்னாங்க.
54. ம்.
அதுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 10 சீட்டு போட்டோம், 44 ஜெயிச்சிருக்கலாம்.
ம்.
இப்படிதான் கட்சி வளர்ந்துருக்கும்.
கண்டிப்பா.
கட்சி வளர்ச்சிக்கு வந்து இந்த சட்டமன்ற உறுப்பினர் தேர்தலில் போட்டியிடுறது மட்டும் கிடையாது சார்.
ம்.
போட்டிட்டு வெற்றி பெற்றாதான் அந்த கட்சி அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போகும். நானும் போட்டிட்டேன், நானும் போட்டிட்டேன். இங்க தேர்தல் மண்டலம் நிறைய பேர் இருக்கிறாங்க தெரியும்ல, ஜனாதிபதி தேர்தலே போட்டிடுறவங்களா இருக்கிறான்.
தெரியும் தெரியும். நான் ஒரு தடவை கேள்விப்பட்டேன், கிட்டத்தட்ட 400 தடவை போட்டிட்டு
அதுதான் சொல்றேன், நானும் தேர்தலில் போட்டிட்டேன், நானும் தேர்தலில் போட்டேன், நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான் சொல்றது பிரயோஜனம் கிடையாது.
கண்டிப்பா.
அடுத்த கட்ட இலக்குல இங்க அரசியல் சாணக்கியத்தனம் எல்லாம் ஜெயிக்க முடியாது சார்.
ஜெயிச்சு காட்டணும். ம்.
வாழ்க்கையை இங்க வந்து குட்டாம குனியாம கிடையாது,
ம்.
புரியுதுங்களா?
பதுங்கிதான் அடிக்கணும்.
நீங்க என்ன இதுல என்ன இருக்கு? நீங்க தான் வந்து 2024 கட்சியே இருக்காதுன்னு சொன்னாரு அண்ணாமலை, அவரே நீங்க கட்டி அணைக்கிறீங்க, ஆற தழுவுறீங்க, சரிங்களா?
ஆமா. ம்.
அதனால அதெல்லாம் வந்து அரசியல்ல வந்து ரொம்ப வந்து வைராக்கியம்லாம் பார்க்க முடியாது. அரசியல்ல வந்து நீங்க மானம் சூடு சொர்ணம்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க வந்து ஒண்ணும் பண்ண முடியாது.
ஒண்ணுமே
மானம் சூடு சொர்ண வெக்கம் இன்னொன்னு இதெல்லாம் இருக்கு. அது எல்லாத்தையும் விட்டா தான் அரசியலை ஜெயிக்க முடியும், சரிங்களா?
நிறைய. கண்டிப்பா.
ஜெயிச்சவங்களாம் அதுங்க விட்டாங்களான்னு கேட்காதீங்க, சரிங்களா? அது அவங்க கிட்ட தான் நீங்க கேட்கணும். ஆனா இதெல்லாம் நீங்க பார்க்க முடியாது.
அது எல்லாமே எதுவுமே இல்லை.
ஆமா, அது இல்லாம இல்லை, அதெல்லாம் விட்டாதான் நீங்க ஜெயிக்க முடியும்.
சரி.
சொல்லுங்க, அரசியல மானம் ஈனம் சூடு சொர்ண வெக்கம் எல்லாத்தையும் நீங்க விட்டீங்கன்னா தான், எல்லாத்தையும் தூக்கி போட்டாதான் நீங்க வந்து வெற்றி அடைவோம்.
எதுவுமே இருக்கிறது தூக்கி போட்டாதான் நம்ம மேல வந்து.
பொதுவாகவே வெற்றி அடையிறதுக்கு இதெல்லாம் நான் இதனால நீங்க சொல்லலாம், நீங்க என்ன இப்போ உழைச்சா வரலாம், உழைச்சா வரணும், அப்போ உழைக்கணும்.
கண்டிப்பா.
இது எல்லாத்தையும் நீங்க விட்டாலும் உழைக்கணும்.
ம். கண்டிப்பா.
இதெல்லாம் விட்டாச்சுன்னா வந்துடும் கேட்டா அப்போ உழைக்கணும் நீங்க.
உழைச்சா மட்டும்தான் வரும்.
ஆமா,
கண்டிப்பா. எல்லாத்தையும் தூக்கி போடணும், உழைக்கணும், அப்பதான்.
அதே சார் உழைக்கணும், அப்பதான் வரும்.
ம்.
அதான் நான் சொல்லணும் சார், நீங்க இதே மக்கள் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா போய் நிற்கும் போது தான் தெரியும்.
ம்.
ஒரு அரசியல் கட்சி தலைவர் வந்து நம்ம சொல்ல மேடையில அப்படியே மேல இருந்து ஜீப்ல கை காமிச்சிட்டே போயிட்டாருன்னு சொல்லிட்டு எத்தனை பேர் கை காட்டும் போது மூஞ்சி திருப்பின்னு போவோம் தெரியுங்களா?
ம். நிறைய பேர் இல்லை.
அதனால நிறைய இருக்கு இதெல்லாம்.
கண்டிப்பா.
அதனால சொல்றேன் நான், இங்க வந்து மக்கள் வந்து எல்லாத்தையும் பார்க்குறாங்க, வாக்களிக்கிற மக்களே எல்லாத்தையும் பார்க்குறாங்க. முதல்ல அவன் யாரு, முதல்ல நம்ம சாதிக்காரனா, அப்புறம் நம்ம மாவட்டத்துக்காரனா, இல்லை முதல் ஜாதிக்காரனா, அடுத்தது நம்ம மாவட்டத்துக்காரனான்னு பார்ப்பான்.
நம்ம மதத்துக்காரனா, ஜாதிக்காரன்.
இது அதுக்கு இல்லை, ரெண்டுத்தையும் பார்த்துருவோம் சார்.
இவன் நமக்கு எவ்வளவு காசு கொடுப்பான்,
ரெண்டுத்தையும் பார்த்துட்டு இதுதான் ஓட்டு போகும்போது இவன் காசு கொடுப்பானா பணக்காரனா அதையும் பார்ப்பான்.
எவ்வளவு காசு கொடுப்பான்,
இதை தாண்டி இதை தான் இவ்வளவும் பண்ணிட்டு இவ்வளவும் பண்ணிட்டு அவனுக்கு வந்து பிரச்சாரத்துக்கும் வரணும்.
காசு கொடுத்தா ம்.
உன் ஜாதிக்காரனும் நாங்க நிக்க வைக்கணும், உன் மாவட்டத்துக்காரனும் நிக்க வைக்கணும், உனக்கு காசும் வந்து சேரணும்.
ஆமா, பிரச்சாரத்துக்கும் அதுல வேற காசு கொடுப்பாங்க.
இதை தாண்டி உங்ககிட்ட பிரச்சாரத்துக்கு வந்து நான் ஓட்டும் கேட்கணும். இதெல்லாம் கொடுத்துட்டு அவன் வீட்டுல இருந்தாலும் பரவாயில்ல, இது எவ்வளவு பெரிய கொடுமை இல்லை.
சார், ஓட்டு கேட்கணும். அந்த ஓட்டு கேட்கறது வருதுக்கு குவாட்டர் கோழி பிரியாணி
அதெல்லாம் இருக்குல்ல. இப்ப புரியுது.
கண்டிப்பா.
அதெல்லாம் யாருக்கு தெரியுமா? நீங்க சொல்றதெல்லாம் தப்பு.
ம்.
அதெல்லாம் யாருக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த பூத்துல வந்து உட்கார்றான் பாருங்க, அவன்தான்.
ஆமா.
யாரும் பிரியாணி பாட்டில் வாங்கிட்டு ஓட்டு போடல, மொத்தமா ரொக்கமா கொடுத்துட்டு நாங்க பாத்துக்கிறோம் அதை. இது அதுக்கு வந்துட்டாங்க. அதெல்லாம் நீங்க உங்களுக்கு அந்த கஷ்டமே வேணாம், இதெல்லாம் தூக்கி நலையணும்.
கண்டிப்பா.
நீ பிரியாணி பாட்டில் அது நாங்க பார்த்தோம், நீ காசா கொடுத்துரு. இந்த பாட்டில் பிரியாணி யாருக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த பூத்துல உட்காருவான் பாருங்க கட்சியோட நிர்வாகிகள், அவங்களுக்கு கொடுக்கணும்.
ஆமா.
அப்பதான் உட்காருவான்.
இல்லைன்னா
12 மணி 1 மணிக்கு வரக்கூடிய வந்து பிரியாணி 1:15 வருதுன்னு வச்சுங்களேன், பூத்துல ஒருத்தரும் இருக்க மாட்டான்.
காலி பண்ணிட்டு போயிடுவாங்க.
ஆமா, பின்ன என்ன பின்ன நாங்க உட்காந்துக்கிறோம் வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் சோறு வரவே இல்லை, எழுந்து போயிடும். அப்ப இப்ப புரியுது சார். இப்போ நான் சொல்றேன், அரசியல் கட்சிகள்லாம் முன்னாடி போஸ்டர் வந்து அவங்க தொண்டர்கள் ஒட்டுவாங்க சார்.
ம். ஆமா.
இப்போ தொண்டர்கள் யாரும் போஸ்டர் ஒட்டுறதே கிடையாது, பேனர் கட்டுறதே கிடையாது, எல்லாமே கான்ட்ராக்ட், எல்லாமே கான்ட்ராக்ட் மொத்தமா.
ம். எல்லாமே கான்டாக்ட்ல ம்.
யாரும் எந்த தொண்டர் நீங்க போஸ்டர் ஒட்டுற தொண்டர் இருக்கான் எவனாச்சும்?
இல்ல.
நீங்க போய் எடப்பாடி கேட்டுக்கிறீங்க, என்ன நீ போஸ்டர் ஒட்டினாயா, பேனர் கட்டினாயா, கொடி கட்டினாயா அப்படின்னு. இப்ப எல்லாத்துக்கும் கான்ட்ராக்ட் வந்துருச்சு சார்.
கான்டாக்ட் வந்து.
இப்ப இல்லை சார், 10 வருஷமா வந்துருச்சு சார். மேடை போடணும்னா அதுக்கு ஒரு கான்ட்ராக்ட், பெரிய அலங்கார விளைவுகள்லாம் வைக்கிறோமா கான்ட்ராக்ட், அதுக்குன்னே ஒரு கான்ட்ராக்டர்ஸ் இருக்காங்க.
ம். ம்.
அதனால நீங்க நினைக்கிற மாதிரிலாம் அரசியல் கட்சியெல்லாம் இப்ப நவீனமயம் ஆயிட்டாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. இப்போ அரசியல் கட்சிகளுக்கு இவங்க மத்த கட்சியில காசு கொடுக்குறாங்க, நாம் தமிழர் கட்சியில காசே கொடுக்க மாட்டேங்காங்க, மக்களா போட்டு இது பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க.
அவரு இதை நான் வெளிப்படையா சொன்னா கோச்சிடக்கூடாது, வெளிப்படையா சொல்லட்டுமா?
சொல்லுங்க, சொல்றதுக்கு தான் சார் இருக்கு.
நாம் தமிழர் கட்சி சீமான் வந்து பாத்தீங்கன்னா காசு வாங்குறவர், கொடுக்கறவர் கிடையாது.
ம். வாங்கி வச்சுக்கிட்டு கொடுக்குறீங்க.
அதோட முடிச்சிருங்க. அவர் காசு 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 வாங்குறவர், கொடுக்கறவர் கிடையாது.
வாங்குறது கொடுக்குறது. ஓ, வியாபாரத்தை
அதுக்காக தான் சொல்லிடுறது. என்னன்னு கேட்டா, நீங்க ஒரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு? ஒரு விஷயம் தெரியுமா?
சொல்லுங்க.
அவர் வந்து பொதுல வந்து அறிவிக்கிறார்ல, பொதுல பேசுறாருல, நானே பிச்சை எடுத்து கட்சி நடத்துறேன், நானே பிச்சை எடுத்து கட்சி நடத்துறேன், நானே பிச்சை, எதுக்கு சொல்லுங்க, எதுக்கு சொல்லுங்க?
ம். ம். எடுக்கிறதுக்காகவா?
எப்பவுமே இந்த மாதிரி ஒரு அரசியல் கட்சி தலைவருங்கிட்ட உதவி கேட்டு வருவாங்க, பண உதவி கேட்டு வருவாங்க, அந்த பகுதியில கோயில் திருவிழா இருக்குதுன்னு சொல்லி கேட்டு வருவாங்க.
ம். ஓகே. ம்.
இந்த மாதிரி கட்சியோட தலைவர்கிட்ட வந்து நிதி கேட்டும் வருவாங்க.
இதெல்லாம் கொடுக்காம டிமிக்கி அடிக்கிறதுக்கு இப்படி
ஆமா நிதி, ஆமா நீ நிதி கேட்டு வந்தனா உனக்கு நிதிதான்றதுக்கு தான் இது சொல்றது. என்னன்னு
என்கிட்டயே ஒண்ணு இல்லை, நான் அவரை கொடுப்பேன்.
இப்ப என்னன்னா நானே பிச்சை எடுத்து கட்சி நடத்துறேன். இதை நாகரிகமா சொல்லலாம்.
கண்டிப்பா.
வேற ஒரு கட்சி தலைவர் கூட சொன்னார், நாகரிகமா சொல்லுவாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா பொதுவாக சொல்லுவாங்க, என்னங்க ஏன்பா நாங்களே நிதி இல்லாம கஷ்டப்படுறோம், நீங்க எங்க கிட்ட வந்து நிதி கேட்குறீங்க, நீங்க நாங்களே நிதி இல்லாம கஷ்டப்படுறோம் என்ன அப்படி நடத்திட்டு இருக்கோம்.
ம். ம். கண்டிப்பா.
ஆனா இவர் என்ன சொல்ல கேட்டா, எதுக்கு போய் அப்படி ரகசியமா சொல்லணும், மேலே அறிவிச்சிட்டா அதை பார்த்துட்டு சில பேர் எடுத்து கொடுப்பான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இது ஓப்பன் இதுல வந்து நானே பிச்சை எடுத்து கட்சி நடத்துறேன்,
என்கிட்ட வந்து நீ கேட்குற.
அதுவும் உண்மை, சொல்றதும் வந்து உண்மைதான்.
கண்டிப்பா.
ஏன்னா என்னால நிக்க முடியாதுல்ல சார்.
ம்.
சார் நீங்களே சொல்லுங்க, 16 வருஷமா வந்து எந்த அரசு பதவியிலும் கிடையாது, கட்சி நடத்த முடியும், எப்படி நடத்த முடியுது நீங்க சொல்லுங்க.
ம்.
ஒரு கட்சி நடத்தினா அது வெளிநாட்டுக்கு வருதா நம்ம பார்க்கல, சரிங்களா?
வெளிநாட்டுல இருந்து பணம் வருதுன்னு சொல்றாங்கல்ல. ம்.
அது வந்து யாராவது ஒரு கொடுக்கலாம், அது இல்லைன்னு நமக்கு தெரியாது.
ம்.
ஆனா பொதுவா வந்து என்னன்னா இந்த மாதிரி நன்கொடைகள் இது மாதிரிலாம் வாங்கி தான் இப்ப 16 வருஷமா வந்து கட்சி நடக்குது இல்ல.
ம்.
கட்சி நிர்வாகிகள் வந்து என்ன கொடுக்குறாங்க எது கொடுக்குறாங்கன்னு நமக்கு தெரியாது.
கண்டிப்பா. ம்.
ஆனால் பொதுவாக வந்து ஒரு அரசியல் கட்சி நடத்துறாரு, இப்போ ஒரு இடத்துக்கு மீட்டிங்கு போறாரு, போக்குவரத்து செலவு இருக்கு, அங்க ஒரு 10 பேர் வந்தாங்கன்னா அந்த 10 வண்டிக்கு பெட்ரோல் போடுற செலவு இருக்கு, இதெல்லாம் இருக்கு இல்ல.
ம்.
ஒரு 16 வருஷமா ஒரு கட்சி நடத்துறோம்னா நிதி வேணும்.
கண்டிப்பா.
அப்ப அந்த நிதி எங்கிருந்து வரும்? எங்கிருந்து வரும்?
மக்கள்கிட்ட இருந்து.
மக்கள் அப்புறம் தூக்கி கொடுத்துட போறாங்க. மக்கள்கிட்டலாம் கிடையாது. மண்ணு திருடுறவன், இந்த குவாரியை உடைக்கிறவன், இல்லீகல் பிசினஸ் பண்றானுங்கல்ல சார்.
இவங்க கிட்ட இருந்து இவங்க.
அது நாம் தமிழர் மட்டும் நம்ம சொல்ல வேண்டாம்.
ம்.
அண்ணன் வந்து இப்போ இவர் வந்து சொல்லுவாங்க, அண்ணனை ரொம்ப கேவலப்படுத்துறாரு, நான் அப்படி எனக்கு அதுவும் கிடையாது.
கட்சியுமே இருக்கு.
எல்லா கட்சியும் சொல்றாரு. நம்ம நாம் தமிழ் தனியா பேரு, எல்லா கட்சியுமே நிதி வந்து அவங்க எங்க வாங்குறாங்க?
எல்லா கட்சியிலுமே அது உண்டு.
பொதுமக்கள்லாம் நிதி இப்ப கொடுக்குறது அதான் காலம் மழையாயிடுச்சு.
இருந்து இவங்க நிதியா.
பொதுமக்கள் நிதி கொடுக்கறது கிடையாது.
ம்.
இந்த இல்லீகலா பிசினஸ் பண்றான்ல, அந்த மாதிரி ஆள்கிட்ட போயிட்டு வந்து வாங்க வேண்டியது.
ஆமா. எனக்கு ஒரு கமிஷன் கொடுத்து.
அப்படி இல்லைன்னா கமிஷன் கிடையாது சார். ஏன் சார் அசிங்கப்படுத்துறீங்க நீங்க?
அப்ப என்ன சார், அது ஒரு கமிஷன் தானே சார்.
கமிஷன் கிடையாது சார்.
ஓ, அது தனி நிதி கொடை.
இது கௌரவ பிச்சை.
ஓ, பிச்சை கேட்கிறாங்க தெளிவா.
ஆமா, அது என்ன என்ன சொல்லுவாங்க?
நிதி
கட்சி நடத்தணும், மாநாடு நடத்தணும், நிதி இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறேன் தம்பி, ரொம்ப கஷ்டப்படுறேன், பார்த்து செய்யுங்க
அதுக்கு கொஞ்சம் நிதி கொடுத்துட்டு போ. ம். ஏதோ ரொம்ப கொள்ளையடிக்கிறல்ல, எனக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு போறதுல தப்பு இல்லையே, போற போக்க.
அப்படிலாம் சொல்லவே மாட்டாங்க. அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க.
அப்புறம் எப்படி நீங்களே சொல்லுங்க.
நீங்க சொல்லாதீங்க, சிக்கல்ல மாட்டீங்க.
பரவாயில்ல போட்டோம்.
இல்ல இல்ல, எதுக்கு சொல்றேன்னா, நான் எனக்கு ஒண்ணும் இல்லை, உங்களுக்கு தான் சிக்கல், எனக்கு ஒண்ணும் இல்லை.
ம்.
நீங்க சேனல் நடத்துறீங்க, உங்களுக்கு தான் சிக்கல். நீங்க கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்றேன்.
ம்.
அதாவது நல்லா புரிஞ்சுங்க, இவங்க போய் நிதி கேட்கறாங்க இல்லையா?
ம்.
நிதி கேட்கும் போது ஒரு கட்சி நடத்துறதுக்கு இந்த மாநாடு இருக்கு, இந்த நிகழ்ச்சி இருக்கு, போய் பார்த்து ஏதாவது செய்யுங்க அப்படின்னு தான் கேட்பாங்க.
ம்.
அப்படிதான் சார் கேட்டது. அந்த ஆடியோலாம் வந்துடுச்சு சார். சாட்டை துரைமுருகன் கேட்ட ஆடியோலாம் வந்துச்சு இல்ல?
ஆமா, கிட்டத்தட்ட கூட கேட்டா.
இதுல என்ன இருக்கு? முழுக்க நினைச்சாச்சு முக்காடு இருக்கு. நான் சொல்றது எதுன்னு கேட்டா, இவங்க மட்டும் கிடையாது, எல்லா கட்சிகளும் அவங்க வாங்குறது தெரியாம இருக்கு, இவங்களுக்கு வாங்கணும்னு தெரிஞ்சிருச்சு, அவ்வளவுதான்.
இவங்க வாங்குறது தெரிஞ்சு உள்ள இருக்கிறவங்களே போட்டு கொடுத்துருக்காங்க.
கொஞ்சம் சத்தமா வாங்கிட்டாங்க, சத்தமா பேசிட்டாங்க, அது வெளியே வந்துச்சு, அவ்வளவுதான்.
ம்.
எல்லா கட்சியிலும் வாங்குறது தான்.
உள்ள
அப்போ ஒரு அரசியல் கட்சி நடத்தணும்னா, இப்போ ஒரு ஆளுங்கட்சியா இருக்கிறாங்கன்னா அவங்க வந்து ரூலிங் வந்துடுறாங்க. அந்த ரூலிங் வரும்போது பல விதமான ஊழல்கள் முறைகேடுகள் மூலமா சம்பாதிக்கிறாங்க. அப்போ கட்சிக்கான நிதிகள் வந்துடும், நடத்துவாங்க. அப்போ அரசு பதவிக்கு வராதவங்க, சட்டமன்ற உறுப்பினரோ இல்ல வார்டு கவுன்சிலர் கூட ஜெயிக்காத ஒரு கட்சி ஒரு 16 வருஷம் அந்த கட்சி நடத்துறாங்கன்னா அவங்க நிதி எங்கிருந்து வருதுன்னு கேட்டீங்கன்னா அவர் சொல்றதுதான், பிச்சை எடுத்து கட்சி நடத்தணும்னு சொன்னார்ல, அதுதான் காரணம். எதுக்காக பப்ளிக்கா சொல்றாருன்னா, நீங்க எதுவும் என்கிட்ட நிதி கேட்டு வந்துடாதீங்க, அண்ணனே இங்க வந்து பிச்சை எடுத்து கட்சி நடத்திட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றதுதான் அர்த்தம்.
பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
அது அது பொருள், அதுதான்.
ம்.
வெளிப்படையா நான் பேசுறேன், சரிங்களா? உண்மையான விஷயம் இதுதான்.
Okay okay.
நீங்க சில பேர் என்ன நினைப்பீங்க, ஊர்ல இருந்து கிளம்புவீங்க, அண்ணன் சீமான் கிட்ட போனோம்னா நம்ம கோயில் திருவிழாக்கு நம்ம பணம் வாங்கிக்கலாம்.
வந்துடுறாரு.
வரும்போது சொன்னாரு அண்ணன், சொன்னார் ஊருக்கு வந்தபோது சொன்னாரு, தம்பிகளா வந்து பாருங்க, என்ன அண்ணன் என்ன உதவி வேணுமோ அண்ணன் கிட்ட கேளுங்கன்னு சொல்லி ஒரு பேச்சுக்கு தான் சொல்லியிருப்பாரு.
ம். நம்ம வாங்கிட்டு ம்.
அண்ணன் கிட்ட எல்லா உதவியும் நீங்க எந்த
நம்ம வெளியே போட்டி போடிக்கலாம்.
உதவியா இருந்தாலும் நீங்க அண்ணன் கிட்ட கேளுங்கன்னு ஒரு வார்த்தைக்கு சொல்லியிருப்பாரு. நீங்க என்ன நினைச்சீங்க, சீரியஸா இருந்து கோயில் திருவிழாக்கு அண்ணன் கிட்ட போனா பெரிய மூட்டை கட்டு வரலாம்னு கிளம்பி வருவீங்க. அண்ணன் இங்க வந்தா கேட்டா அதுக்குதான் பொது மேடையில சொல்லிருது. இது நீங்க பாருங்க, உதவி கேட்டு வந்தீங்கன்னா
பொது மேடையில சொன்னதெல்லாம் பொது மேடையில போயிடணும். ம்.
நீங்க நிதி மட்டும் கேட்டு வராதீங்க.
ம்.
வேற ஏதாவது உதவி செய்யணும்னா அதுக்கு தனியா வந்து இல்ல, அதான் சொன்ன என்ன கேட்டா, எப்பவுமே அண்ணன் வந்து வாங்குறவரு, இது கொடுக்கிறவர் கிடையாது.
நீங்க ஒரு அமௌண்ட் கொடுங்க, நான் ஒரு அமௌண்ட். ம். கொடுக்குறாரு இல்ல. ம்.
இது வெளிப்படையா தெரியுது.
ம்.
எல்லா சின்ன கட்சிகளும் அப்படின்னா, எந்த கட்சி தலைவரும் வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து கஷ்டப்பட்டு வரவங்களுக்கு வந்து தூக்கி வந்து பாத்தீங்கன்னா 5000 10,000 கொடுத்துறாங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
எங்கேயுமே கொடுக்குறது இல்ல.
வெள்ளத்துக்கே கொடுக்கவே இல்லை சார்.
ஆமா.
பல கட்சிகள் வெள்ள நிவாரணம் தரல, லிஸ்ட் போட்டோமா நானு.
ம்.
ஆனா நாம் தமிழர் கொடுத்தாங்க.
சொல்லுங்க. ம்.
சொல்லுங்க நான் உண்மையா.
கண்டிப்பா.
நாம் தமிழர் கட்சி வந்து இருக்கிறதுல சின்ன கட்சி, தனித்து போட்டியிடுற கட்சி எல்லாம் தான். ஆனா நாம் தமிழர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தாங்க, அரிசியா பருப்பு ஏதோ ஒரு உதவி கொடுத்தாங்க.
ம். ம்.
அந்த உதவி எங்க இருந்து வந்து கேட்காதீங்க. அண்ணன் வேற செஞ்சு உழைச்சாரா கஷ்டப்பட்டாரா அதெல்லாம் கேட்காதீங்க. ஆனா கொடுத்தாங்க.
கண்டிப்பா.
ஆனா அது மட்டும் அதை கூட கொடுக்கலன்னு சொல்ல வரேன் நான் சொல்றது புரியுதுங்களா உங்களுக்கு?
ஓகே. ம். புரியுது.
மற்ற சிறிய கட்சிகள் அந்த வெள்ள நிவாரணம் அதை வந்து இவங்க கொடுத்தாங்க.
அந்த உதவியை கூட ஓகே.
அதுக்கு ஒரு மனசு வேணும்ல, அதுதான்.
கண்டிப்பா.
அடுத்த ஆமாம்மா, ஆமா ஆமா அடுத்த கேள்வி போங்க.
மற்றவங்களுக்கு இல்லாத மனசே உங்களுக்கு இருந்தது அளவுக்கு ஓரத்துல. திருமாவளவனும் சீமானும் அடிக்கடி மோதிக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
என்ன மோதிக்கிறாங்க? இது வரைக்கும் மோதிக்கலையா?
என்ன மோதிக்கிறாங்கன்னு தெரியல. ஆனா சீமானை பத்தி பேசினா சீமானோட தம்பிகள் எல்லாமே கொந்தளிக்கிறாங்க. அதுவும் திருமா தான் எல்லாத்துக்குமே மூட்டி விடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அதெல்லாம் இங்க பாருங்க, நீங்க கேட்ட கேள்விக்கு நான் ஒரே ஒரு சொல்றேன்.
ம்.
சீமானுடைய தொண்டர்களா இருக்கட்டும், அது திருமாவர்கள் தொண்டர்களா இருக்கட்டும், அவங்க கட்சி அவங்க பாதையில போயிட்டு இருக்கிறாங்க.
ம்.
சரிண்ணா? சில நேரங்கள்ல சில உரசல்கள் வரும், ரெண்டாம் கட்ட தலைவர்கிட்ட வரும்.
ஓகே.
ஆனா அந்த பெரிய தலைவர்கள் மோதிக்கிறாங்கன்னு நினைச்சு ஏமாந்துடாதீங்க.
முட்டாள் நம்ம தான்.
ஆனா அவங்களுக்குள்ள இணக்கமான உறவுல இருப்பாங்க. அண்ணனுக்கு தம்பி வாழ்த்து சொல்லுவாரு, அவர் வந்து வாழ்த்து சொல்லுவாரு, இதெல்லாம் நடக்கும்.
ம். ம்.
புரியுதா சொல்றது? இங்க முட்டிக்கிறது மோதிக்கிறதுலாம் யாரு?
தொண்டர்கள் தான்.
ஆமா, சினிமால எப்படி எம்ஜிஆர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்க பாத்தீங்கல்ல, எம்ஜிஆர் ஒரு நிகழ்ச்சியில வந்து விருது வழங்குவார் முதலமைச்சர், அவரு விருது வழங்குவார்.
அவங்க பணம் சம்பாதிச்சு வைக்கிறாங்க. ஆமா பாக்குறேன். ம். ம்.
அப்போ ஒரு நீங்க சமூக வலைதளத்தை வந்து நீங்க பார்த்துருப்பீங்க.
ம்.
அப்போ சிவாஜி வந்து முத்தம் கேட்பார்,
ம்.
சிவாஜிக்கு முத்தம் கொடுப்பாரு.
ம். ம்.
ஆனா நீங்க பார்த்துருப்பீங்க ஒரு காலத்துல கேட்டா சிவாஜி தொண்டர்களும் எம்ஜிஆர் தொண்டர்களும் நேருக்கு நேர் விரோதியா பேசிப்பாங்க.
இப்பவும் அப்படித்தானே இருக்காங்க. அஜித், Vijay, அஜித், கமல், ரஜினி இருக்காங்க.
அது இப்ப புரியுதுங்களா? அதனால வந்து பாத்தீங்கன்னா அது நீங்க நம்பவே நம்பாதீங்க.
ம்.
ஆனா உள்ளுக்குள்ள இருப்பாங்க தொண்டர்கள் எப்பவுமே இப்படிதான். தொண்டர்கள் எல்லா காலத்துலயும் இருப்பாங்க சார், அவ்வளவுதான்.
ம். இப்போ Vck ல இருந்து வன்னியரசு அவர்கள் வெளியே போற மாதிரி ஒரு சில காணொலிகள் பார்த்தோம்.
போய்
ஸோ அது எப்படி வெளியே போய் வேற தனியா கட்சி தொடங்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
சார் நீங்க என்ன சார் நீங்க சொல்றீங்க, அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது சார்.
நீங்க வாய்ப்பு இல்லைன்றீங்களா?
அண்ணா அவரெல்லாம் வந்து காலங்காலமா இருக்கிறாங்க சார், அதெல்லாம் வந்து வாய்ப்பே கிடையாது.
Okay sir. Okay okay.
அதெல்லாம் வெளியே போறதுலாம் வந்து அப்படி எதுனா ஒரு ஆசை இருக்கு அவங்களுக்கு, அப்படிலாம் கிடையாது.
எனக்கெல்லாம் இல்லை.
அவர் வெளியே போக மாட்டார்,
ஓகே சரி சார், நிறைய கேள்விகள்.
அப்படியே வெளியே போக மாட்டாரு.
ம்.
அண்ணன் வந்து இப்போ திமுக ஒரு நாளா தெரிஞ்சுங்க, நீங்க நான் ஒரு கேள்வி கேட்டதால சொல்றேன்.
ஓகே.
Vck வில் வந்து திமுகவோட கூட்டணிக்கு போகணும்னு விரும்புறவங்க கொஞ்சம் பேர் இருப்பாங்க, அண்ணா திமுக கூட்டணிக்கு போகணும்னு சொல்லி சில பேர் இருப்பாங்க.
ம். ம்.
நான் சொல்ல புரியுது, அரசியலுக்காக அண்ணா திமுக கூட்டணியில போகணும் அப்படின்னு விரும்புற தலைவர்கள் சில பேர் இருப்பாங்க.
ஓகே. ம்.
Vck கட்சியிலே, Vck லே சொல்றேன், அண்ணங்கிட்ட சொல்லுவாங்க, நம்ம இந்த முறை ஏடிஎம்கே கூட்டணி போயிடணும், நம்ம dmk கூட்டணியில வந்து நம்ம வந்து விலகிடணும்.
விசிக கட்சியிலே. ஓகே. ம். ஓகே. ம்.
ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க, திமுக கூட்டணி தான் இருக்கணும்னு சொல்லி விரும்புவாங்க.
ம்.
இந்த ரெண்டு தரப்பு இருப்பாங்க, புரியுங்களா?
புரியுது.
அப்படியான தொண்டர்கள் வேணா இருப்பாங்களே தவிர கட்சியை விட்டு வெளியே விலகி போக மாட்டாங்க, புரியுதுங்களா?
ம். ஓகே.
அதனால அதுக்கான வாய்ப்பே கிடையாது.
ஓகே. இவ்வளோ நேரம் நிறைய கேள்விகளுக்கு நல்லாவே பதில் சொன்னீங்க. ரொம்ப thanks sir.
நன்றி.
Thanks.